வணக்கம். Seithigalai Urakka Solvom. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவேந்தலையொட்டி ராமநாதபுரத்தில் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மாவட்ட செயலர் முனியசாமி தலைமையில் அதிமுகவினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ராமநாதபுரம் நகர் செயலர் பால்பாண்டியன், மாவட்ட அவைத் தலைவர் சாமிநாதன், மாநில மாணவரணி துணை செயலர் செந்தில்குமார், எம்ஜிஆர் மன்ற துணை செயலர் ரத்தினம், ஜெஹூ பேரவை மாவட்ட செயலர் வடமலையான், முன்னாள் கவுன்சிலர்கள் தவமுனியசாமி, குமார், நாகஜோதி, செல்வி, வழக்கறிஞர் முத்து முருகன் உள்பட பலர் பங்கேற்றனர். வணக்கம்.
அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த